Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரியான மாங்கொட்டை குழம்பு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது எங்கள் ஊர் கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ அதே ஸ்டைலில் அதே மாதிரி வைக்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறியெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாங்கொட்டை குழம்பு தான் பெரும்பாலும் கிராமங்களில் வைப்பாங்க. அதை தான் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். இது வந்து உப்பு மாங்காங்க. ஒரு நாலு மாங்காய் முழு மாங்காவை ரெண்டு சைடும் அரிஞ்சிட்டு உப்பு நிறையா வச்சு வெயில் காலங்களில் இந்த மாதிரி அடமாங்காய் மாதிரி செஞ்சு வச்சுக்குவாங்க. ஏன்னா இது வந்து மழை காலத்தில் காய்கறி இல்லாதப்ப நமக்கு உதவும்னு செஞ்சு வச்சுப்பாங்க. இது எங்கள் அம்மா ஊர்லேருந்து வர்றப்ப எனக்கு எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வத்தல் மாங்காய், அடை மாங்காய் எல்லாம். நான் இன்றைக்கி வத்தலும் அடை மாங்காவும் சேர்த்து நான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இந்த குழம்பு நீங்கள் என் நார்மல் வத்த குழம்பை விட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெண்டு மாங்காவையுமே நான் தண்ணியில் ஊற போட்டுக்க போகிறேன். அதில் தான் அப்போ அதில் உள்ள மண், கல், உப்பெல்லாம் போயிடும். இதுக்கு வந்து ஒரு உருண்டை புளி எடுத்திருக்கேன். ஏற்கனவே மாங்காய் சேர்க்க போகிறோம், அதனால் உப்பு புளி வந்து ரொம்ப கரெக்டாக சேர்க்கணும். ஒரு உருண்டை புளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அடை மாங்காவையும் வத்தல் மாங்காவையும் நான் வந்து தண்ணியில் ஊற போட்டுக்கிறேன். அப்போ தான் அதில் இருக்க எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் அதில் போயிடும். இப்போ நல்லெண்ணெய் ஒரு எழுபத்தி அஞ்சு எம்எல் ஊற்றிருக்கேன் மண் சட்டியில். இது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ரெண்டுமே சேர்த்துக்கணுங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா வெடிக்க விடுங்க. நல்லா செவந்து வெடித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கணும். இந்த குழம்பு வந்துங்க நம்ம ஒவ்வொரு வத்த குழம்பும் சுண்டைக்காய் போட்டு வைக்கிறப்ப இல்லை மசாலா அரைச்சி வைக்கிறப்ப ஒவ்வொரு வத்த குழம்பு, பூண்டு குழம்பு, மாங்குழம்பெல்லாம் ஒரு வே வேறு வேறு விதமான டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த குழம்பும். இப்போ நல்லா வெந்தயமும் கடுகும் நல்லா செவந்து வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துருக்கேன். ஒரு கால் கிலோவுக்கு மேலே ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பூண்டு உரித்து நான் முழுசாக சேர்த்துருக்கேங்க. இதை வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த சின்ன வெங்காயத்தை விட பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும். சின்ன வெங்காயம் பாதி அளவுன்னா பூண்டு வந்து டபுள் மடங்கு இருக்கணும் இந்த குழம்புக்கு. கருவேப்பில்லை கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா ரோஸ்ட்டு வதங்கி அந்த எண்ணெயிலே வதங்கிடணுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் பொடிச்சது சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு நல்லா தாராளமாக சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டே வந்து மிளகு ஜீரகத்தை போட்டு பொரிச்சிடக்கூடாது. ஜீரகம் வந்து கசப்பு தட்டி போயிடும், குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த பூண்டு வெங்காயம் விதங்கி சுருண்டு சுருண்டு வந்ததுக்கப்புறமா சீரகத்தையும் மிளக மிளகையும் நீங்கள் சேருங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைங்க, அதனால பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இல்லைன்னா கட்டி பெருங்காயம் அந்த கடுகு வெந்தயம் போடும்போதே நல்லா பொரிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடணுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். அதே சமயம் நமக்கு வந்து சீக்கிரமும் வதங்கிரும், குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க. பாருங்கள், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அந்த வெங்காயம் வெங்காயம் தக்காளி அந்த பூண்டு எல்லாமே வரணுங்க. நம்ம மிளகு சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம், இன்னும் எந்த மசாலாவும் சேர்க்கலை. இப்போயே பாருங்கள் குழம்பு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நல்லா அந்த தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா அந்த மாதிரி சுண்டை கொதி கொதிக்கணுங்க. பாருங்கள், அப்படியே எங்கே பார்த்தாலும் டாட் டாட் டாட்டாக இருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த இந்த சமயத்தில் தான் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். ரொம்ப பக்குவமாக இந்த குழம்பு வச்சுட்டு வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். பத்து நாளைக்கு வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மழை காலத்தில் சமைக்கிறதுனாலே போரு தான். இப்போ மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி இந்த மசாலா தூளெல்லாம் அந்த எண்ணெயில் வதக்கிட்டு வைக்கிறப்ப அந்த குழம்பு வந்துங்க அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் வாடை இல்லாமல் இருக்கும். நம்ம என்ன தான் கொதிக்க வச்சாலும் ஒரு வாடை வரும். அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கிடுங்க. குழம்பு இந்த மாதிரி பக்குவமான குழம்பெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறப்ப கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ புளியை நல்லா ரெண்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருந்தாங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாங்கொட்டை குழம்பு மாங்காய் வத்த குழம்பு போட்டு குழம்பு வைக்கிறப்ப தனி டேஸ்ட்டு தாங்க இருக்கும். நம்ம வந்து நிறைய விதமான வத்தல் குழம்பெல்லாம் வச்சுருப்போம். இந்த மாங்காய் போட்டு நீங்கள் வத்தல் மாங்கொட்டை குழம்பு யாரெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் நான் வந்து டேபிள் சால்ட்டு ஒரு முக்கால் முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாங்காயில் ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வத்தல் மாங்காவை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெட்டு வத்தல் போட்டு வைப்பாங்க மாங்காவை, அதாவது ஒட்டு மாங்காய் அந்த நாட்டு மாங்காய்லாம் வந்து வெட்டு வத்தல் போட்டு வச்சுக்குவாங்க. பெரிய பெரிய ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாங்காவை அடை மாங்காய் மாதிரி போட்டுவாங்க. நிறைய பேருக்கு கிராமம் தஞ்சாவூர் மன்னார்குடி பக்கங்களில் இருக்கவங்க நிறைய செய்வாங்க. எல்லா ஊர்லேயுமே அதை செய்வாங்க. எங்கள் ஊரில் இந்த மாங்காய் சீசன்னா இந்த மாதிரி அடை மாங்காய் செஞ்சு வைப்பாங்க. அது இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப உதவும். அது எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தால் வத்தல் எல்லா வத்தலும் கொண்டுட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த மாங்காய். எனக்கு வந்து வெட்டு வத்த மாங்காய் எங்கள் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், எனக்கு இந்த அடை மாங்காய் பிடிக்கும். அதனால் ரெண்டையுமே போட்டு இந்த குழம்பு வச்சுட்டேன். இப்போ அந்த வத்தல் போட்டதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுங்க. இதுக்கப்புறம் தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்து நல்லா திக்கு பாலாக ஒரு கால் மூடி டம்ளர் ஊற்றணுங்க. ரொம்ப ஊற்றிடக்கூடாது. உப்பு புளி காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக வரும். கரெக்டாக வந்து நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அந்த காரத்தை ம டைல்யூட் பண்ணி விட்ரும் இந்த தேங்காய் பால் ஊற்றுறதுனால. வயிறு உபாதை எதுவுமே இருக்காது இந்த குழம்பு. நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டயத்தில் இந்த தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாங்கொட்டையை போடுங்க. அதாவது அடை மாங்காய் வச்சு வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த மாங்காவை ஒரு நாலு மாங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த குழம்பு நல்லா கெட்டி குழம்புங்க, நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு தக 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 தகன்னு இருக்குங்க இந்த குழம்பு. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிட்டு ஒரு அப்பளத்தை சுட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா போதும். காய்கறியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இந்த வத்தலை போட்டு இந்த மாதிரி குழம்பு வச்சு வச்சுக்கோங்க.
ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை வீட்டில் ஒர்க் அதிகமாக இருக்கவங்கலாம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ரெண்டு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இது கண்டிப்பாக இந்த மாதிரி வெல்லம் போடுங்க. கடைசியாக குழம்பு சூப்பராக இருக்கும். அதுவும் மறுநாளெல்லாம் அந்த குழம்பு வச்சுருந்து சாப்பிட்டீங்க, நல்லா சுட சுட சாதத்தை வடித்து வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். இதுக்கு முட்டை வச்சு வச்சுக்கலாம், இல்லை அப்பளம் சுட்டு வச்சுக்கலாம், வத்தல் பொரித்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த மாங்கொட்டை குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.